இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து மிதுன ராசி. மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குரோதி வருடத்திலே ஆதாயம் ஐந்து விரயம் ஐந்து என்று சமமாக போடப்பட்டிருக்கும். அதாவது வரவுக்கும் செலவுக்கும் இந்த வருடம் சமமாகவே இருக்கும் என்றுதான் பொருள். இந்த வருடத்தில் மிதுன ராசியிலே பிறந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வெளியூரில் வெகு தொலைவிலே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். என்றால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே ஜலராசிலே ராகு பகவான் இருக்கிறார். ஜலராசிலே பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதனால் வெளிநாட்டு வேலை என்பது எதிர்பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அல்லது கடற்கரைக்கு அருகிலோ அல்லது நதிக்கரைக்கு அருகிலோ வேலை வாய்ப்புகள் இந்த மாகாணத்திலேயே, அதாவது இந்த மாநிலத்திலேயே கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக வேலை கிடைக்காத மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிதுன ராசியிலே பிறந்த குழந்தைகள் இதுவரை ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அதற்குரிய நல்ல மருத்துவம் கிடைத்து இனிமேல் இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த மிதுன ராசியிலே பிறந்த திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்காக பல முயற்சிகளை செய்யப்பட வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்கள் செய்தால் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் போதுமானது. அதன் மூலமாக திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் எந்த கிரகமும் இந்த வருடம் பெரிதாக, அதாவது ஆளுமை பெற்ற கிரகங்கள் கிடையாது. ஆகவே இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கடும் முயற்சியின் மூலமாக, மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு தொழிலாதிபதியான குருபான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருடம் தொழில் ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். தொழிலதிபர்களுக்கு தொழில் விருத்திக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது விளம்பரத்திற்கான செலவுகளும் மிக அதிகமாக இருக்கும். போட்டிகளை சமாளிப்பதற்காக நிறைய செலவுகளை செய்வீர்கள். அதற்குரிய வருமானத்தை விரைவில் நீங்கள் பெறத்தான் போகிறீர்கள். இந்த மிதுன ராசியிலே பிறந்த விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலை பெறுவார்கள். முக்கியமாக பத்தாம் இடத்தில் ராகுபகவான் இருப்பதனால் இந்த வருடத்திலே தானியம், அதாவது நவதானியங்கள், அதுவும் முக்கியமாக ராகுக்குரிய உளுந்து பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசியிலே பிறந்து உளுந்து பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபம். ஆனால் கடலை பயிரிடுபவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நான்காம் இடத்தில் கேது பகவான் இருப்பது பல வகைகளை பயிரிடுவதாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் ராகு பகவானுக்குரிய உளுந்து பயிரிட்டால் நல்ல லாபத்தை விவசாயிகள் பெறுவார்கள். பெண்களுக்கு இந்த வருடம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்களுடைய கணவன்மார்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தாலும் அந்த நோய் நொடிகள் தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்கள் வேலை கிடைக்காத பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். இதுவரை பகை பாராட்டிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் இனிமேல் உங்கள் மீது அன்பு செலுத்துவார்கள். பகை விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய வருடத்தில் தை மாதம், அதாவது அடுத்த ஜனவரி பிப் ஜனவரி மாதம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி பதினைந்து வரை இந்த தை மாதத்தில் மிகவும் எந்த காரியத்தையும் சிறிது எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். என்றால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வார். அந்த மாதத்திலே சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வருடம் முழுவதுமாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திலே குருபகவான் இருப்பதனால் செலவினங்கள் நிறையா இருக்கும். முக்கியமாக மனைவியின் சுகத்திற்காகவும் மனைவியின் ஆசைக்காகவும் செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் தொழில் விருத்திக்காகவும் தொழில் விஸ்தரிப்புக்காகவும் செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த குருபகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே பார்வையிடுகிறார். ஆகவே கல்விக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். டொனேஷன் கொடுத்து நீங்கள் பெரிய கல்விச்சாலையிலே படிக்க வேண்டியிருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் நோய் தீர்ப்பதற்கான மருத்துவம் கிடைத்து அதற்காகவும் செலவினங்கள் நிறைய ஆகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதற்குரிய தக்க மருத்துவம் கிடைத்து ஆயுளுக்கு எந்த விதமான தொந்தரவும் இந்த வருடம் ஏற்படுத்தாது. நல்ல தீர்க்க ஆயுளுடன் இந்த வருடம் இருப்பீர்கள். சனி இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதனால் தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சய நன்மைகளை பெற முடியும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்களுக்கு எவ்வளவு லாபம் வந்தாலும் அதை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனியுடைய பார்வை இருப்பதனால் இளைய சகோதரனுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். மேலும் இந்த வருடம் சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் குறைந்து காணப்படுவீர்கள். ஆனால் தைரியமாக செயல்படுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனியுடைய பார்வை இருப்பதனால் எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் போட்டிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தொழில் போட்டிலே வெற்றி பெற்று நல்ல தொழில் விருத்தியும் இந்த வருடம் நீங்கள் பெறுவீர்கள். வேலை கிடைக்காதவர்கள் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வெகு தூரத்தில் தான் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த வருடத்தில் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காளஹஸ்தி, ஒரு முறை காளஹஸ்தி சென்று அங்கே சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. முடிந்தால் அங்கே அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள், அல்லது அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் குளிர்ச்சியை பெறுவீர்கள். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருவண்ணாமலை சென்று பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக நீங்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. திருவள்ளுவர் சென்று அங்கே வீரராகவ பெருமாள் என்பவர் வைத்தியம் வீரராகவ பெருமாள் என்று போற்றப்படுகிறார். உங்கள் ஆரோக்கியத்தை பேணி காப்பவர் அங்கே இருக்கின்ற வீரராகவ பெருமாள். ஆகவே அங்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. அங்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கின்ற ராமர் கோயில்களுக்கு சென்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் ராம பஜனை செய்பவர்களுக்கு வஸ்திரதானம் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாகவும் இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். இந்த பரிகாரங்களின் மூலமாக மிதுனராசியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.